தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க.வை அமோக வெற்றி பெறச் செய்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையில் மீண்டும் ஆட்சி அமைக்கும் வகையில் கழகத் தொண்டர்கள் அனைவரும் முழு மூச்சுடன் தேர்தல் பணியாற்ற மாநிலம் முழுவதும் அ.இ.அ.தி.மு.க. நிர்வாகிகள் மற்றும் வாக்குச்சாவடி முகவர்களுக்கான ஆலோசனைக் கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. பெரம்பலூர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க. சார்பில் குன்னம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வேப்பூரில் கழக வாக்குச்சாவடி முகவர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மாவட்ட கழகச் செயலாளர் திரு RT Ramachandran, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு மா சந்திரகாசி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 5 ஆண்டு கால ஆட்சி சாதனைகள் மற்றும் விலையில்லா நலத்திட்ட உதவிகள் குறித்து ஒவ்வொரு வாக்காளரிடமும் விரிவாக எடுத்துரைத்து மீண்டும் முதலமைச்சர் தலைமையில் ஆட்சி அமையும் வகையில் கழக தொண்டர்கள் அனைவரும் முழு மூச்சுடன் தேர்தல் பணியாற்ற வேண்டும் என அறிவுரை வழங்கினர். அரியலூர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க. சார்பில் டி பழூர் ஒன்றியத்திற்குட்பட்ட சுத்தமல்லியில் நடைபெற்ற வாக்குச்சாவடி முகவர்களுக்கான ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட கழகச் செயலாளர் திரு தாமரை எஸ் ராஜேந்திரன், கழக நாடாளுமன்ற உறுப்பினர் திரு மா சந்திரகாசி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையில் மீண்டும் ஆட்சி அமைய அனைவரும் அர்ப்பணிப்பு உணர்வுடன் தேர்தல் பணியாற்றுவது என கழக நிர்வாகிகள் உறுதியேற்றுக் கொண்டனர். திருநெல்வேலி மாவட்டம் களக்காட்டில் நடைபெற்ற அ.இ.அ.தி.மு.க. வாக்குச்சாவடி முகவர்களுக்கான ஆலோசனைக் கூட்டத்தில் கழக அமைப்புச் செயலாளர் திரு ப நாராயண பெருமாள், நெல்லை புறநகர் மாவட்ட கழகச் செயலாளர் திரு ஆர் முருகையா பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிவித்துள்ள அனைத்து அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர்களும் அமோக வெற்றி பெற தீவிர தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும் என கழக நிர்வாகிகள் அறிவுரை வழங்கினர். இதனிடையே நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தேமுதிக நகரச் செயலாளர் தென்னரசு தலைமையில் நூற்றுக்கணக்கானோர் அக்கட்சியிலிருந்து விலகி அமைச்சர் திரு பி தங்கமணி முன்னிலையில் தங்களை அ.இ.அ.தி.மு.க.வில் இணைத்துக் கொண்டனர். அவர்கள் அனைவரும் வரும் சட்டமன்ற தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க. அமோக வெற்றி பெற அயராது பாடுபட உள்ளதாக உறுதிபட தெரிவித்தனர்.